வணக்கம் எல்லோருக்கும். நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சுரக்காயில் எப்படி ஒரு பால் கறி வைக்க போகிறோம் தான் பார்க்க போகிறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி செய்ய போகிறோம் தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ.
தேவையான பொருட்கள்: சுரக்காய், கருவேப்பிலை, தேங்காய், தேசிக்காய், வெள்ளைப்பூடு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், வெந்தயம், கடுகு, சீரகம், நல்லெண்ணெய், மிளகு, மஞ்சள் தூள், உப்பு. முதல்ல நாங்கள் இந்த மரக்கறி இதுகளை துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம்.
இனி நாங்கள் கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். கழுவி எடுத்த பச்சை மிளகாய், வெங்காயம், வெள்ளைப்பூட சின்னனா நாங்கள் வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் வந்து மிளகு ஒரு காத்தே கரண்டியும் வெள்ளைப்பூடும் போட்டு இடித்து எடுத்துக்கொள்ள போகிறோம். எங்களுக்கு நல்லா இடிபடணுமெண்டு இல்லை, இப்படி இடிபட்டால் எங்களுக்கு காணும். இனி நாங்கள் இதை வேறொரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கொள்ளுவோம். தேங்காயை உடைச்சு துருவி எடுத்துக்கொள்ளுவோம். பாதி தேங்காயின் பூ காணும். நாங்கள் இப்போ அதை புளிஞ்சு பால் எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் வந்து எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். இனி நாங்கள் எப்படி அடுப்பில் வச்சு சமைக்க போகிறோம்னு தொடர்ந்து பார்ப்போம். இப்போ சட்டி அடுப்பில் வச்சு ஹீட் ஆகி, சட்டி ஹீட் ஆகிட்டு நான் இப்போ நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெய் ஹீட் ஆகி முடிய கடுகு காத்தே கரண்டி, சீரகம் காத்தே கரண்டி, வெந்தயம் ஒரு காத்தே கரண்டி போட்டு எல்லாம் பொரியட்டும்.
இப்போ பார்த்தீங்கன்னா கடுகு சீரகம் எல்லாம் ஓரளவு பொரிஞ்சு கொண்டு வந்துட்டு இனி நாங்கள் கருவேப்பிலையை போட்டுக்கொள்ளுவோம். கருவேப்பிலையும் பொரிஞ்சு வரைக்க பச்சை மிளகாயை சேர்த்து கொள்ளுவோம். அதோட வெங்காயம், வெள்ளைப்பூடு எல்லாம் போட்டு எண்ணெயில நல்லா வதங்க விட்டு கொள்ளுவோம். இப்போ பாருங்க, வெங்காயம் வெள்ளைப்பூடு எல்லாம் அரைவாசி பதம் வதங்கிட்டு இப்படி வதங்கி வரைக்குள்ள நாங்கள் சுரக்காயை சேர்த்து அதையும் இந்த எண்ணெயோட வதக்கி கொள்ளுவோம். இனி நாங்கள் உப்பு சேர்த்துக்கொள்வோம். பாருங்க, தேவையான அளவு நான் ஒரு தேக்கரண்டியும் ஒரு கொஞ்சமும் சேர்த்திருக்கிறேன். உங்களோட நீங்கள் உப்பு எப்படி சாப்பிடுவீங்களோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ கா தேக்கரண்டி மஞ்சள் தூள் போட்டு நல்லா கலந்து விட்டு கொள்ளுவோம்.
சுரக்காய் வந்து இயல்பாகவே ஒரு தண்ணித்தன்மை கொண்ட மரக்கறி தான் சுரக்காய். இந்த சுரக்காயில் வந்து சோடியம் உப்பு வந்து குறைவாக இருக்கிற மரக்கறி தான் சுரக்காய். இந்த சுரக்காயை நாங்கள் சமைச்சு சாப்பிட்றதால எங்களோட உடம்புல இருக்கிற தேவையில்லாத கழிவு நீர்களை வெளியேற்றுறதுக்கு மிகவும் உறுதுணையாக இருக்கும். இந்த சுரக்காயை நாங்கள் சாப்பிட்றதால கிட்னி, இதயம், ஈரல், மூளை வளர்ச்சிக்கெல்லாம் இந்த சுரக்காய் வந்து மிகவும் ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மரக்கறி தான் சுரக்காய். இதை வந்து நாங்கள் ஒரு கிழமையில ஒரு அல்லது மாதத்தில் ஒரு 2-3 தடவை அப்படி சமைச்சு சாப்பிட்டா எங்களோட உடல்ல இருக்கிற தேவையில்லாத கழிவு நீர்கள் எல்லாம் இலகுவான முறையில் யூரின் முறையை வெளியேற்றக்கூடிய தன்மை கொண்ட மரக்கறி தான் இந்த சுரக்காய்.
இப்போ பாருங்க, எண்ணெயில நல்லா வதங்கிட்டது சுரக்காய். இனி நாங்கள் எடுத்து வச்சிருந்த தேங்காய் பாலை விட்டு கொள்ளுவோம். தேங்காய் பாலை விட்டு நல்லா கலந்து மூடி கொதிக்க விட்டு கொள்ளுவோம்.
சுரக்காயை சாப்பிட்றதால பல்வேறு நன்மைகள் இருக்கு. இந்த சுரக்காயை நாங்கள் எப்படி சமைச்சு சாப்பிட போறோம் என்று தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ.
பாருங்க, நாங்கள் கணக்கா பால் அப்படி தண்ணியாக விட இல்லை, கொஞ்சமாக விட்டாலே காணும். ஏனென்றால் எங்களுக்கு சுரக்காயும் அவியேக்க அதில் இருந்தும் தண்ணி வரும். ஆனபடியாக நாங்கள் கொஞ்சமாக விடணும். இல்லையென்றால் எங்களுக்கு பால் கறி நிறைய தண்ணியாக வந்துடும். இப்போ பாருங்க, அவிஞ்சு கொண்டு வந்துட்டது. இன்னும் கொஞ்சம் அவிஞ்சு வத்தாகட்டும். பாருங்க, மூடி திரும்பவும் நாங்கள் கொதிக்க விட்டு கொள்ளுவோம்.
இப்போ திறந்து பார்ப்போம். பாருங்க, நல்லா அவிஞ்சிட்டு. இப்படி அவிஞ்சு வரையக்குள்ள இடிச்சு வச்சிருந்த வெள்ளைப்பூடும் மிளகையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொள்ளுவோம். கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படி மூடி கொதிக்க விட்டு கொள்ளுவோம். அப்பதான் இந்த வெள்ளைப்பூடுன்ற பச்சை மணம் இல்லாம இருக்கும். இப்ப திறந்து பார்த்தோம்னா பாருங்க, எங்களுக்கு நல்லா எல்லாம் வத்தி கொஞ்சம் ரெடியா வந்துட்டுது. இப்படி வரைக்க நாங்கள் எடுத்து வச்சிருந்த நாங்கள்லாம் முதல் பால், அந்த பாலை விட்டு நல்லா கலந்து விட்டு கொள்ளுவோம். கலந்து விட்டு ஒரு மூடி ஒரு 2 நிமிஷம் அப்படியே கொதிச்சா எங்களுக்கு காணும். இப்போ பாருங்க, எங்களுக்கு கறி ரெடியாகி வந்துட்டுது. இனி நாங்கள் கலந்து விட்டு அடுப்பை ஓஃப் பண்ணி கொள்ளுவோம். பாருங்க, ஓஃப் பண்ணி விட்டுட்டு எங்களுக்கு இந்த கறி வந்து சூடு வந்து கொஞ்சம் குறையணும். சூடாக இருக்கேக்க நாங்கள் தேசி புளி விட்டோம்னா ஒரு மாதிரி அந்த தேசி புளி அவிஞ்சு ஒரு மாதிரி இருக்கும் கறி சாப்பிடக்க. ஆனபடியே நாங்கள் மூடி கொஞ்ச நேரம் ஆற விட்டு கொள்ளுவோம். இப்போ பாருங்க, மண் சட்டி தானே, ஆனபடியாக சூடெல்லாம் குறைஞ்சு கறி கொஞ்சம் ஆறிட்டுது. இப்படி ஆறி இருக்கைக்குள்ள நாங்கள் தேசி புளியை விட்டு கலந்து கொள்ளுவோம். கலந்து விட்டு உப்பு புளி அளவாக இருக்கான்னு நீங்கள் ஒருக்கா பார்த்துக்கொள்ளலாம். அப்படி காணாட்டி நீங்கள் கொஞ்சம் உப்பு புளி சேர்த்துக்கொள்ளலாம். இனி வேறொரு பாத்திரத்தில் நாங்கள் எடுத்துக்கொள்ளுவோம். சுரக்காய் பால் கறியை நாங்கள் சோறோட சாப்பிட்டு கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.